வணக்கம். இது தீபம் இணையத்தளம். தினசரி புதிய பதிவுகளுடன் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்திலிருந்து ஒரு அட்டவணைப்படுத்தப்பட்ட முறையில் தமிழ் மக்கள் வாழும் நாடெல்லாம் தமிழின் பெருப்பிக்கப்பட்ட எழுத்துரு வடிவுடன் அனைவரும் படிக்கக்கூடிய முறையில் தவறாமல் வெளிவரும் முழுக்க முழுக்க இலவசமான முறையில் தமிழ் பரப்பி வளர்ந்து கொண்டிருக்கும் இணையதளம் தீபம் இணையத்தளம். ஞாயிறு தினங்களில் திரைப்படம் சம்பந்தமான பதிவில் குறும்படம் அல்லது திரை சம்பந்தமான செய்திகள் அறிந்து கொள்ளலாம். திங்கள் தினங்களில் ஒன்று விட்டொரு வாரம் கதையும் மறுவாரம் கவியும் தொடர்ந்து வாசிக்கலாம். செவ்வாய் தினங்களில் சங்க கால இலக்கியங்களிலிருந்து அற வழி பேசும் நூல்களையும் பாடல்களையும் விளக்கங்களையும் ஆன்மீக பதிவுகளாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். புதன்கிழமைகளில் வாழ்வியல் அல்லது உளவியல் சம்பந்தமான இன்றைய வாழ்வில் எதிர்நோக்கும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் கூறும் கட்டுரைகளை வாசிக்கலாம். வியாழக்கிழமைகளில் உடல்நலம் தொடர்பான ஆதாரபூர்வமான கட்டுரைகளில் உங்கள் ஆரோக்கியத்துக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமைகளில் தமிழ் அல்லது தமிழர் பற்றிய கட்டுரைகளை பெருமையுடன் வாசிக்கலாம். சனிக்கிழமையின் ஒன்று விட்டொரு வாரம் விஞ்ஞானத்தின் புதிய கண்டுபிடிப்புகளையும் மறு வாரங்களில் நகைச்சுவை துணுக்குகளையும் படித்து சுவைக்கலாம். உங்கள் உங்கள் கைபேசி உட்பட அனைத்து சாதனங்களிலும் கூகுளில் சென்று W W T T A M I L dot com என பதிவு செய்வதன் மூலம் எமது தளத்தினை நீங்கள் அடைந்து படித்து பயன்பெறலாம். வாசிப்பதாலேயே மனிதன் பூரணமடைகின்றான். நன்றி, வணக்கம்.